இந்த 41 பேர் குடும்பங்கள்ல இருந்தும் ஒரு கம்ப்ளைண்ட் விஜய் மேல வரல. அதுக்கு காரணம் அவர் மேல வச்சிருக்கிற அந்த அன்பும் பாசமும் பற்றும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். தாத்தா பாதியோட நிறுத்திட்டாரு. அதாவது அன்புக்கு தாழ் உண்டோ, ஒருத்தங்களை பார்த்தோன்னே அவங்க மேலே வச்சிருக்கிற ஒரு அன்பு, அவங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் அந்த அவங்கள பார்த்தோன்னே, அந்த பிரியமானவங்களை பார்த்தோன்னே கண்ணீராக பொங்கி வெளியே வருமா. இதுக்கு பேர் தான் கண்ணீர். ஓகேங்களா? அதாவது குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு துறையை பார்க்கக்கூடிய ஒரு அமைச்சர் அந்த குழந்தைகளோட சடலங்களை பார்த்து அப்படியே பதறி போய் ஒரு பொதுவெளி எதுவுமே பார்க்கல, மனுஷனா அந்த இடத்துல கதறி அலறாரு அன்பில் மகேசன்னு. அதை பார்த்துட்டு என்னம்மா வந்து ஒரு என்ன மாதிரியெல்லாம் பேசினாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்போ வந்து இவர் ரூம் போட்டு அழுவாராம், இதுக்கு பேர் கண்ணீராம். விஜய்க்கு வந்தால் கண்ணீர், அன்பில் மகேசன் எனக்கு வந்துச்சுல அது வந்து தக்காளி சட்னி. இவனுங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் லூசு பயலுக. டே அவன் நடிக்கிறான், சினிமாக்காரன் அவன் நடிக்கிறான். ஏன்னா ஒரு மாசத்துக்கு அப்புறம் கூட்டு போய் இந்த சொல்லுவாங்களே, ரூம் போட்டு யோசிச்சோம், ரூம் போட்டு அழுவணும் போல இருக்கு, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கான். இதெல்லாம் நான் கேட்குறேன், 41 குடும்பம் ஒருத்தர் கூட கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படிங்க. எப்படிடா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க? நீங்களா அப்படியே என்னமோ பக்தி பரவசத்துல போய் கோயிலுக்கு போய் அப்படியே ஒரு கூட்ட நெரிசல்ல, அதுவும் பஸ்ஸுக்காக ஓரமாக நின்றுட்டு இருந்த இடத்துல அப்படியே திடீர்னு ஒரு எங்கிருந்தோ வந்துச்சு தெரியல, ஒரு கூட்டம் வந்து நசுக்கி இப்படி ஆயிடுச்சா சொல்லுங்க. போனதே எல்லாம் விஜய் பார்க்கறதுக்கு அந்த கூட்ட நெரிசல் அப்படி போனீங்க. போனது உங்களோட தப்பு ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் இதில் வந்து விஜய் மேலே கம்ப்ளைண்ட் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இப்போ விஜய் உங்களை கூப்பிட்டு போய் வந்து பாலிஷ் பண்ணி அனுப்பியிருக்கிறது எதுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பார்த்துட்டு இருக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு மொத்த நாடகமும் தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள்லாம் வந்து அப்படியே விஜய் காலில் விழுந்துட்டாரு, ஐயோ கதர்னாரு, தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் வந்து நாடக கம்பெனியில் நீங்கள்லாம் சேர்ந்துட்டீங்க. ஓகேங்களா? அவங்க எல்லாத்தையும் இந்த சினிமாவில் நடிக்க வைப்பதே நம்மளை விட சூப்பராக நடிக்கிறாங்கடா, 10 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 1000 ரூபாய்க்கு நடிக்கிறாங்கடான்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாத்துக்கும் சினிமாவில் வாய்ப்பு இருக்குது. வருங்காலத்தில் உங்கள் எல்லாத்துக்குமே சினிமாவில் அதான் இந்த 41 குடும்பத்தில் இருந்தோம், அதில் 5 பேர் போகலையாம். அது ஒரு பக்கம் இருங்க, அதுக்கப்புறம் நாளைக்கு பேசலாம். சரியா? இது வந்து 40 அந்த இன்னைக்கெல்லாம் போனவங்களுக்கெல்லாம் சினிமாவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சினிமாக்காரனாச்சே, எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் யூஸ் பண்ணிப்பாங்க. சரி, அதிலெல்லாம் யாரெல்லாம் கரெக்டாக சூட்டாக யாரெல்லாம் நல்லா நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் நடிக்கிறதுக்கு இப்போது செலெக்ஷன் நடந்திருக்கு சென்னையில். சரியா? மன்னிப்பெல்லாம் கேட்கல. ஓகே சரி, ஓகே. உங்களை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்டாரு, அழுதாரு, எல்லாம் நடந்துச்சு, முடிஞ்சிச்சு. அடுத்தது சனிப்படலாம் தொடரும். சரியா? அவ்வளோதான், பார்த்துக்கலாம், விடுங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து எங்க காதுல பூ வச்சுட்டு இருக்கிறவங்களாம் இல்லை. ஓகே, நாடக கம்பெனி முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து ஜனநாயகன் முடிச்ச கையோட வந்து அடுத்தது வந்து திரையில கிடையாது. இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் ஃபுல்லாக நடிக்கிறதுக்கு கிளம்பிடுவார். நீங்களும் நடிங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?